Puthuyugam தொலைக்காட்சி மற்றும் அருண் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் திருநெல்வேலி இணைந்து வழங்கும் ரன் ஃபார் ஹெல்த் விழிப்புணர்வு நெல்லை மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. Co presented by Preethi Pipes Tirunelveli. நாள் டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
புதியுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய Neram Nalla Neram நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருநாதர் உயர் திரு வளையாபதி ஐயா அவர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், உங்களுடைய சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மேஜிக்கல் டொமைன் மூலமா அனைவருடைய வாழ்க்கையிலும் வந்து விஸ்வரூப வெற்றியை சாத்தியப்படுத்திட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
சொல்லுங்க.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி அப்படின்னு எங்களுக்கு ஆசையாக தான் இருக்கு. எல்லாம் நாங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னு இல்லை, அட்லீஸ்ட் குறைந்த அளவாவது எங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை, தடைகள் இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும் இல்லைங்களா? அதை கிழக்கு மூடப்பட்ட வீடு, வடக்கு மூடப்பட்ட வீடு பற்றி நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா
இருந்தாலும் அதை எப்படி நம்மளுடைய முன்னேற்றத்தை பாதிக்கும், அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வழிகள் நீங்கள் சொல்லணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. ஃபர்ஸ்ட் வந்து கிழக்கு மூடப்பட்ட வீடு அப்படின்னா என்னன்னு பார்க்கும் பொழுது, கிழக்குல வந்து அதிக மரங்கள், ம நிழல் வந்து நிறைய இருக்கும். சூரிய வெளிச்சத்தை உள்ளே விடாது, சைட்டுக்குள்ளே வராத மாதிரி இருக்கும். அந்த அமைப்பில் இருந்தாலுமே அது கிழக்கு மூடப்பட்ட வீடு தான். அது போலவே கிழக்கு முழுவதும் ஜன்னல்கள் இல்லாத வீடுகளுக்கும் இந்த விதிகள் பொருந்தும். அது போலவே வடக்கு, வடக்குலேயும் அதிகப்படியான மரங்கள் இருந்து காற்றோட்டத்தை தவிர்க்கும் பொழுது அந்த இடமும் கிழக்கு வடக்கு மூடப்பட்ட வீடாக நம்ம கருதணும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து வடக்கில் வந்து ஜன்னல்கள் இல்லாத மூடப்பட்ட வீடாக இருந்தாலும் அது வடக்கு மூடப்பட்ட வீடு. ப்ளஸ் வந்து வடக்கில் ஒரு வீடு நமக்கு வந்து பொது சுவராக இருந்து ஒரு வீடு இருந்தாலுமே கூடயும், ப்ளஸ் வந்து கிழக்கில் வந்து மூடப்பட்ட அமைப்பில் ஒரு வீடு தொடர்ந்து லைன் வீடுகளாக இருக்கும் பட்சத்துலையும் அந்த இடத்துல கிழக்கு மூடப்பட்ட வீடுகளாகவும் நம்ம அதில் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வீடுகளுக்குள்ள பெண்கள் ஆண்கள் யாருமே ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் அடுத்தடுத்து தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அந்த வீட்டோட எனர்ஜி, அந்த வீட்டோட ஆற்றல் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன நினைப்போம், நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குன்னா உடனே நம்ம வந்து என்ன நமக்கு நடக்குதுங்கிற புரிதலே இல்லாமல் நம்ம வந்து வேறு வேறு பாதையில் நம்ம வந்து அதை வந்து ஆராய்ஞ்சிட்ருப்போம். இந்த வந்து இதனால தான் நமக்கு இது நடக்குதா, இந்த மாதிரி நம்மளோட கிரக நிலைகள் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த தோல்விகள் நடக்குதா அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறது எல்லாருமே தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இருந்தாலுமே கிரகங்கள் தான் முக்கியம். அதாவது காலம் கிரகங்களின் கையில். ஆனால் அந்த காலம் கிரகங்களின் கையில் இருந்தாலுமே கூட அந்த விஷயத்துலேருந்து நம்ம தப்பிக்கக்கூடிய அற்புதமான நிறைய விஷயங்களை வைத்திருக்கிறது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன். இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்காக சொல்கிறோம். இந்தந்த விஷயங்கள் இது போல் இருந்தால் இந்தந்த விஷயம் இது போல் தவறுதலாக நடக்கும், இதை சரி செய்தால் இதை இதிலிருந்து நம்ம ஜெயிக்கலாம, விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற கருத்தை ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நான் சொல்கிறேன். அது போலவே நம்ம இருப்பியலை பொறுத்த வரைக்கும் சுற்றுப்புற வாஸ்து, சரௌண்டிங் வாஸ்து, இந்த கிராவிட்டி அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும் பொழுது மக்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வீட்டில் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களோடும் மரம் செடிகளோடும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அது உண்மைதான் அப்படிங்கிற புரிதல் இன்றைக்கி நிறைய மக்கள்கிட்ட வந்து இருப்பியல் படி நிறைய வீடுகள் இன்றைக்கு மாறக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கிறது. அதனால வந்து உங்கள் வீட்டோட சுற்றுப்புறத்தில் என்ன இருக்குது, கிழக்கை விட மேற்கில் அதிக காலி இடம் இருக்கா, கிழக்கை விட மேற்கு பள்ளமாக இருக்கான்னு கவனிங்க. அது போலவே வடக்கை விட தெற்கில் அதிக காலி இடம் இருக்கா, வடக்கை விட தெற்கு பள்ளமாக இருக்கா, அது ரெண்டு இன்ச்சு பள்ளம் இருந்தாலுமே கூட அங்கே தெற்கு பள்ளமாக இருக்கும்போது அங்கே உள்ள ஆண்கள் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பும் பெண்கள் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பும் தடைபடுகிறது. திருமண தடை ஏற்படுகிறது, குழந்தையின்மை, பொருளாதார தடைகள், அதிகப்படியான கடன், மீளவே முடியாத கடன், அதிகப்படியான அதாவது தீராத நோய்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வாஸ்து தான் காரணம் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வாங்க. வாஸ்து அப்படிங்கிறது ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம். அதை வந்து நீங்கள் இரு வாழக்கூடிய இடத்தோட எனர்ஜி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டு அந்த இடத்த வந்து நல்லபடியாக நம்ம வந்து அமைத்து கொள்ளும்போது நம்ம வந்து இருந்த நிலையிலிருந்து அழிந்து போகாமல் வாழ பிறந்த நாம் வந்து ஆள பிறந்தவர்களால் மாறுவதற்குண்டான வாய்ப்பை சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் ஒவ்வொரு வீடுகளுக்கும் இன்னைக்கு செய்து கொண்டு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
கண்டிப்பா மேம், தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் கூட பேசலாம் மேடம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஆ ஹலோம்மா, நான் சத்யா பேசுகிறேங்கம்மா, ஈரோட்லேருந்து.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சத்யா நற்பவி, சொல்லுங்கம்மா.
ஆ ஆமாம், நல்லா இருக்கீங்களாம்மா? உங்களோடது எல்லாம் பார்ப்பேங்கம்மா, வீடியோஸ் எல்லாம்.
மிக சிறப்பாக அமோகமாக இருக்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க
ஆமாம், எங்களுக்கு வந்துட்டு கிழக்க பார்த்த வீடுங்கம்மா.
அம்மா. உங்கள் வீ உங்களுக்கு உண்டான விஷயத்தை மட்டும் ஒரு சென்டென்ஸில் கேள்வி சொல்லுங்க.
பின்னாடி. ஆ சரிங்கம்மா.
உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன், சொல்லுங்க.
ஆ கிழக்க பார்த்த வீடுங்கம்மா.
ம்
பின்னாடி மேற்கு இடம் காலியாக இருக்குதுங்கம்மா.
ம் ம்
அதில் ஒரு வீடு கட்டணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்காக பரிகாரம் கேட்கறதுக்காக கால் பண்ணேன்.
சரிங்கம்மா. இதில் பரிகாரம்லாம் கிடையாதுங்கம்மா. அதாவது நீங்கள் அந்த உங்களோட மேற்கு பகுதியில் ஒரு வீடு இருந்தால் எப்படி உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், அந்த வீட்டோட அமைப்பு என்ன, அந்த வீட்டோட அளவு என்ன, அந்த வீட்டோட அறைகளை நீங்கள் எப்படிலாம் அமைச்சிருக்கீங்க, அங்கே என்ட்ரி எப்படி கொடுத்துருக்கீங்க, அங்கே ஜன்னல்கள் எப்படி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கற்பனையாக ஒவ்வொரு நாளும் நினச்சிட்டே இருங்க. இது மேனிஃபெஸ்டேஷனு. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இந்த மேற்க வந்து காலி இடம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல உங்கள் வீட்டில் உள்ள ஆண்கள் ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவாகவே இருக்குது. எப்படி இருக்கீங்க?
ஆமாம்மா, அவருக்கு தொழில சரியாக அமைய மாட்டேங்குதும்மா. கொஞ்சம் கடன் பிரச்சனை வேறு இருக்குதுங்கம்மா, அதனால தான்.
ம் சரி, ஆ நிச்சயமாக. அதனால் வந்து நிச்சயமாக சி அது ரொம்ப சீக்கிரமாக அந்த வீட்டை கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த மேனிஃபெஸ்டேஷன் நிச்சயமாக உங்களுக்கு உதவி பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இதற்கு வந்து வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்ம வந்து நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கட்டணுன்னாலும் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னாலும் ஸ்ரீமுஷ்ணத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஸ்ரீ பூவராக பெருமாள் அந்த ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்பொழுது நிச்சயமாக இந்த வீட்டை வந்து மேற்கு பகுதியில் காலி இடமா இருந்து உங்கள் வாழ்க்கையை தடை பண்ணி கொண்டிருக்கிற இந்த இருப்பியலுக்கு ஒரு சவால் தான். இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கட்டிட முடியாது. அப்போ இதுக்கு வந்து நமக்கு ஒரு தெய்வ வழிபாடு அவசியம். அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து சரண்டர் ஆயிடணும். இந்த அந்த தெய்வத்துக்கிட்ட நம்மளை சரணாகதியோடு நம்ம இருக்கும் பொழுதும் நிறைய தானங்கள், குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் ஒரு எட்டு நபர்களுக்கு தயிர் சாதமும் தண்ணீர் பாட்டிலும் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது நிச்சயமாக இந்த வீடு வந்து சீக்கிரமாக கட்டி முடிக்கப்படும். நற்பவி, நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்கம்மா. நல்லது, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. மேடம், நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க கிழக்கு மூடின வீடு, வடக்கு மூடின வீடு. ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாடகைக்காக கட்டியிருப்பாங்க, பக்கத்து பக்கத்தில் கட்டியிருப்பாங்க கிழக்கு பார்த்தா மாதிரி.
நிச்சயமா
அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கும் இல்லைங்களா? அது எப்படி?
எல்லா இடம் வா இது வந்து வாஸ்து வந்து வாடகை வீடு, சொந்த வீடு, பெரிய வீடு, சின்ன வீடு அப்படிலாம் கிடையவே எல்லா இடங்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அந்த மாதிரி வ லைனாக வீடுகள் இருந்து வடக்கில் அடுத்த வீடு ஒன்று இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதற்குண்டான கர்மாப்படி அவங்களோட ஜாதகமும் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த கர்மாவை நம்ம வந்து மீள முடியாது, அந்த வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் வந்து அந்த இடத்துல இருந்து கடந்து போகக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் வாஸ்து நிச்சயமாக கொடுக்கும். அந்த மாதிரி இடங்களில் வாடகை வீட்டில் இருக்கவங்க நிச்சயமாக உங்கள் வீட்டை மாற்றிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நற்பவி, நன்றி.
ஒரு நேர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
ஆ பரமக்குடியிலேருந்து நான் மேனகா பேசுகிறேன்.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
நான் பரமக்குடியிலேருந்து பேசுகிறேன்.
ம்
எங்கள் அம்மா வந்து தேவகோட்டையில் ஒரு வீடு கட்டினாங்க.
ம்
அது கட்டி பாதியிலே நின்றுச்சு. பத்து வருஷமாக அந்த வீடு எடுத்து கட்ட முடியலை.
ம் அந்த வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணணுங்கம்மா.
அதுக்கு என்ன செய்யலாம்?
வடமேற்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து வீடு கட்டி முடிக்க முடியாது. அதனால வந்து ஒரு நல்ல விஷயம் கூட அந்த இடத்துல நடக்கும். ஒரு வடமேற்கு பிரச்சனை இருந்து அந்த இடத்துல வீடு கட்டி ஒரு உயிரிழப்பை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட இந்த இயற்கை வந்து அதை தடுக்கும். அதனால வீடு கட்டாமல் நிற்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ கூட ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
இப்போ கூட நீங்கள் வந்து இருப்பியல் படி அந்த வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லபடியாக வீடு கட்டி முடிக்கப்படும். அந்த இடத்துல வடமேற்கு பிரச்சனை என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குனீங்க அப்படின்னா நேரடியாக வந்து நான் உங்களுக்கே சுட்டி காட்ட முடியும் என்னால். அதனால் வந்து வாஸ்து தவறாக இருக்கிற இடங்கள்ல வீடு கட்டி முடிக்கப்பட முடியாது. அதனால் வந்து வாஸ்து சரி பண்ணுனா அந்த இடத்துல நல்ல வீடு நல்ல வாழ்க்கை அமைவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக இந்த இயற்கை கொடுக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ நாங்கள் சித்தோட்லேருந்து பேசுகிறோங்க.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ ஹலோ ஹலோ நாங்கள் சித்தோட்லேருந்து பேசுகிறோங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
ஆ எங்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க.
வி
கடன் ரொம்ப ஆயிடுச்சுங்க. ஒன்றுமே நிம்மதி இல்லை.
சரிங்க. கடன்ல க கடன் வந்து
ஒன்றுமே ஆமாங்க, ரொம்ப கடன் பிரச்சனைங்க.
கடன் நீங்கள் தானே வாங்கியிருப்பீங்க. அப்போ கடன் வாங்குறதுக்கு முன்னாடி சிந்திச்சிருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
கடன் வாங்க அதனால வந்து அதிலிருந்து இருங்க ஒரு நிமிஷம்.
அது எப்படி எப்படி ஆச்சுன்னே தெரியல.
நீங்கள் குடியிருக்கக்கூடிய அது வாடகை வீடோ சொந்த வீடோ உங்கள் வீட்டோட வடகிழக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதிகப்படியான கடன், மீளாத கடன் அப்படிங்கிற ஒரு நோ சூழ்நிலையில் இருக்க இருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்துல வருமானம் அப்படிங்கிறது தடைபடும். வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பாருங்க. சொந்த வீடாக இருந்தால் வீட்டை செக் பண்ணி அந்த வந்து சரி பண்ணிருங்க வடகிழக்க. வாடகை வீடாக இருந்தால் வீட்டை மாற்றிருங்கம்மா. இதுதான் சொல்யூஷன். கடன் அடைவதற்கு எந்த தெய்வமும் உங்களுக்கு உதவி பண்ணாது. நீங்கள் உழைச்சாதான் நீங்கள் வந்து க நல்ல வருமானத்தை கொண்டு வர முடியும். வருமானம் வந்தால் தான் கடனை கட்ட முடியும். மந்திரத்துலலாம் மாங்காய் காய்க்கிற வாய்ப்பே கிடையாது. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஹலோ க
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை ஸ்ட்ரைட்டா மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ நான் சென்னை. ஹலோ, எங்கள் வீட்டுக்காருக்கு.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ வணக்கம்மா. எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, அதுதான் கேட்கலான்னு ஃபோன் பண்ணேம்மா.
ம் உங்கள் வீட்டோட கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் இருக்குங்க. கிழக்கில் என்ன இருக்குது?
ஜன்னல் இருக்குமா.
ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்களா இருபத்தி நாலு மணி நேரமும்?
ஆ ஆமாம்மா, ஓப்பனில் மூணு ஜன்னல் இருக்குது. ரெண்டு ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம், ஒன்று மட்டும் அடைச்சிருக்கும்.
ஆ எப்போ எவ்வளோ நேரத்து வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்?
அது எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும், நைட்டில் தான் மூடுவோம்.
நைட்டில் மூடக்கூடாது. அதை தான் எல்லாருமே தவறு பண்ணுறீங்க. அதனால தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டேன். இருபத்தி நாலு மணி நேரமும் ஜன்னல் திறந்துருக்கணும்.
ஆ
ஜன்னல் வந்து பகல் கிழக்கு வடக்கு ரெண்டுமே.
கிழக்கு பார்த்த ஜன்னல்.
அப்போ கிழக்கில் மரங்கள் எதுவும் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ இருக்குமா, ஒரு பக்கத்து வீட்டில் மரம் இருக்குது.
அந்த மரங்களை பக்கத்து வீட்டு மரங்களும் நமக்கு வாஸ்து பலத்தை குறைக்கும்.
ஆ ஆ
அதனால வந்து பக்கத்து வீட்டு மரத்தை நம்ம உடைக்க முடியாது.
ம்
அதுக்கு தான் இருப்பியல் இருக்கு, கவலை எதற்கு. இருப்பியல்ல உங்கள் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நீங்கள் தூங்கக்கூடிய இடத்த சரியாக அமைத்து கொண்டால் சிறப்பான வாழ்க்கை. கூடுதலாக உங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு என்ன, உங்களுக்கு உண்டான நம்பர்ஸ் என்ன. சில நிறைய இடங்கள்ல இன்னைக்கு வந்து சக்ஸஸ் ஆகிட்டு இருக்க நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one nine seven five one. இந்த நம்பரை எழுதுங்க. இந்த வீடு வந்து வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே அம்பாளுக்கு வந்து தீபம் வீட்டிலேயே கூட நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு பதினாறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
ம்.
Super success. வீடு வந்து கிழக்கில் உள்ள வாஸ்து குறைகள் மாறுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். வீட்டை வாஸ்துப்படி மாற்றிக்கங்க. நல்ல செல்வ செழிப்பான மகிழ்ச்சியான ஆயுள் ஆரோக்கியத்துடன் கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். அப்போ ஒரே ஒரு முறை மட்டும் உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. அதற்கு முன்னதாக இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த வழிபாட்டையும் இந்த நம்பரையும் எழுதுங்க. சூப்பராக சக்ஸஸ் ஆயிடுவீங்க. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. மேடம், மார்கழி தொடங்கியாச்சு. இன்னைக்கு மார்கழி ஒன்று. எல் நிறைய பேர் நிறைய விதமான வந்து வழிமுறைகள்லாம் சொல்றாங்க, இதனால ப இப்படி பண்ணீங்கன்னா நல்லா வரும் அப்படின்னு.
நிச்சயம் நிச்சயமாங்க.
உங்க ஸ்டைல்ல நீங்க ஒரு வழிமுறை சொல்லணும் மேடம் சக்சஸ்க்கு.
நிறைய வந்து மார்கழி ஒன்று அப்படின்னா நம்ம மார்கழி மாதம் முழுவதும் எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணணும், எப்படிலாம் பிள்ளையார் வைக்கணும், கோலம் போடணும், எல்லாமே இது பாரம்பரியத்தில் உள்ள விஷயங்கள். இதெல்லாம் ரெகுலராக எல்லாருமே பண்ணுங்கள். நிச்சயமாக இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. அது போலவே உங்கள் வாசலில் ஒரு பகுதியில் கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. நம்ம எறும்புகளுக்கு ஒரு உணவு அன்னதானம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போடுறது சிறப்பு. அது போலவே உங்களோட ராஜநிலை தலைவாசலுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு விளக்குல ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு விளக்கு வச்சு அதில் வந்து ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி விடுங்க. இதை ஏற்றிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களோட குலதெய்வத்தை நினைத்து. உங்களோட குலதெய்வம் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். அப்போ இந்த வழிபாடு இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் இந்த தீபம் ஏற்றிட்டு வாசலில் தீபம் ஏற்றிட்டு இந்த மாதிரி கற்பூரத்தையும் ஏற்றி வழி மனசார பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களுக்கு உண்டான அனைத்து செல்வ நிலையும் உயர்வதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நற்பவி, நன்றி.
அருமை மேடம், தொடர்ந்து பேசுவோம்
அது அதோட கூட four one four one four two நான்கு ஒன்று நான்கு ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிற எண்கள் இந்த மாதத்திற்குண்டான எண்கள். இந்த எண்களை நூற்றி எட்டு முறை எழுதுங்க. டெய்லி பச்சை நிற பேனாவில் லாங் சைஸ் நோட் பிளைன் நோட் புக்கில் இது எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் மனசார இந்த பிரார்த்தனையை பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. நிச்சயமாக அந்த முப்பது நாட்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். நற்பவி, நன்றி.
மேம். நேயர்கள்கிட்ட பேசிடலாம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
மேடம், நம்பியூர்லேருந்து உஷாராணிங்க.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்கம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ சரி, நல்லா இருக்கீங்களாம்மா?
மிக சிறப்பாக அமோகமாக இருக்கங்கம்மா, சொல்லுங்கம்மா.
நான் நம்பியூர்லேருந்து உஷாராணி பேசுகிறேங்க.
நல்லது, சொல்லுங்க.
எனக்கு ட்வின்ஸ் பேபிங்க, பையன் ஒன்று பிள்ள ஒன்றுங்க.
சரி.
பதினோரு வயசு ஆச்சுங்க.
ம்
ஆனால் கொஞ்ச நாளாகவே கஷ்டம், குடும்பத்துக்குள்ளே சண்டை வம்பு, அது மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க மேடம்.
ம் இப்போ குடியிருக்கிற வீடு சொந்த வீடா வாடகை வீடு?
சொந்த வீடு தாங்க மேடம்.
வடமேற்கில் என்ன இருக்குங்க?
வடமேற்கில் ஸ்கூல் இருக்குதுங்க.
என்னங்கம்மா?
ஸ்கூல்.
ஸ்கூல் இருக்குதுங்க.
உங்களுக்கு உங்கள் வீட்டு காம்பவுண்ட் இருக்கா?
காம்பவுண்ட் இல்லைங்க, ஓப்பனாக தான் இருக்குதுங்க.
சரிங்கம்மா, காம்பவுண்டு ஃபஸ்ட்டு போடணுங்கம்மா. வடமேற்கு பாதிப்பு இருந்தால் தான் இந்த ரத்த உறவுகளுக்குள்ளே, அது கணவன் மனைவியாகட்டும், நம்ம கூட பிறந்தவங்களாகட்டும், அம்மா அப்பா யாருக்கிட்டேயோ ஒருத்தர்கிட்ட நமக்கு வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அங்கே வந்து வடமேற்கை கவனிக்கணும்.
ஆ ஆ
கூடுதலாக தென்மேற்கு, தெற்குல அதிக காலி இடம் பள்ளம் இருக்குங்களா? மேற்குல அதிக காலி இடம் பள்ளம் இருக்கா?
ஆ தெற்குல தான் பள்ளம் இருக்குதுங்க.
ம் இது ரெண்டுமே குடும்ப உறவுகளுக்குள்ள, அதுவும் கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாஸ்து. அப்போ இது எல்லாமே சரி பண்ணணுங்கம்மா. இதெல்லாம் சரி பண்ணாமல் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போதைக்கு உடனே உடனே நமக்கு வந்து ஒரு தீர்வுங்கிறது கிடைக்காம சிம்பிளாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
சரிங்க.
அதை தொடர்ந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னா வீட்டோட எனர்ஜி, வீட்டோட ஆற்றல், வீட்டோட சக்தி சரியாக இருக்கணும். அப்போ அதற்கு உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் இருப்பியல் படி சயின்டிஃபிக்காக சரியாக இருந்தது அப்படின்னா நிம்மதியான மகிழ்வான நிறைவான வாழ்க்கை, அற வாழ்வு வாழ முடியும். அப்போ இந்த இடத்துல வந்து வீட்டோட வாஸ்துவை நீங்கள் செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. சின்ன வீடோ பெரிய வீடோ எதுவாக இருந்தாலும் நம்ம வாழும் பொழுது நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும். அப்போ அதற்கு கை கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த இருப்பியல் சப்ஜெக்ட். வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், வீட்டை சுற்றி உள்ள காலி இடம், வீட்டை சுற்றியுள்ள மரங்கள், செடி கொடிகள், பக்கத்து வீட்டோட வாஸ்து, இது எல்லாமே சுற்றுப்புற வாஸ்துல கவனிக்கிறேன். அப்போ இது வீட்டை இடிக்காமல் உடைக்காமல் சரௌண்டிங்கில் சுற்றுப்புறத்தில் இருக்கிற விஷயங்களை சரி பண்ணும் பொழுது நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோட சொல்லக்கூடிய விஷயத்த செய்கிறவங்களுக்கு, அரைகுறையாக சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு சரியாக ஒரு கன்சல்டிங் வாங்கி வீட்டுக்கு வர வச்சு வாஸ்துவை எல்லாம் செக் பண்ணின பிறகும் மனசில் நிறைவு இல்லாமல் அதை சரி பண்ணாமல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளும் எந்த விஷயமும் கைகூடாது. அப்போ நம்பிக்கை, சொல்லக்கூடிய விஷயத்தை சரி பண்ணணும். அந்த இடத்துல வந்து நம்ம வீடு என்ன பாதிப்பை கொடுத்துட்ருக்குங்கிற புரிதலை உங்களுக்கு கொடுக்கணும். இது எல்லாத்துக்குமே வந்து நேரடியாக கன்சல்டேஷன், நேரடியாக நான் உங்கள் இடத்துக்கு வரும்பொழுது தான் அந்த இடத்துல முழுமையான தீர்வு சூப்பராக இருக்குங்கம்மா. இது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம். சயின்டிஃபிக்காக வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்குது, என்ன பண்ணுனா என்ன மாறும். ஃபஸ்ட்டு நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான எண்ணங்கள் மாறும். நெகட்டிவான ஒரு எண்ணத்தை வச்சுட்டு எந்த விஷயத்துலையுமே நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியாது. அதனால வீட்டுக்கு காம்பவுண்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும். தெற்கில் உள்ள பள்ளத்துக்கு இருப்பியல் படி சரி பண்ணணும். நம்ம காம்பவுண்டுக்குள்ளே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இருப்பியலில் வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ திண்டுக்கல்லேருந்து ராஜேஸ்வரி பேசுகிறேன் மேம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன் ராஜேஸ்வரி மேம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னோடய பையன் எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, நாற்பது வயசு மேம்.
சரி.
மேஜர் சர்ஜரி ஒன்று நடந்துருச்சு முதுகில்.
ம்.
அவனுக்கு கல்யாணமும் அமையலை மேம். அது பெரிய க இதாக இருக்குது, கவலையாக இருக்குது மேம்.
வீட்டோட கிழக்கு மற்றும் மேற்கு கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள், கூ அதுலேயும் கூடுதலாக தெ தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருக்குது, வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து செக் பண்ணி அதை வந்து வாஸ்துப்படி வீட்டை சரி பண்ணும் பொழுது வீட்டோட எனர்ஜி மாறும் பொழுது நல்ல ஒரு மா மருத்துவர், நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மருத்துவத்தின் மூலமாக பையனுக்கும் சின்ன சின்னதாக ஒரு முன்னேற்றம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்கள் வீட்டோட இருப்பியல் மாறணும், உங்கள் வீட்டோட வாஸ்து மாறும் பொழுது வாழ்க்கையை நிச்சயமாக மாறும். வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்கம்மா. நீங்கள் அதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நோய் தீராத ஒரு மன உளைச்சலோட ரொம்ப ஒரு மன சங்கடத்தோடு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி தொடர்ந்து வாய்ப்பு இருந்தால் டெய்லி கூட போய் ஏற்றிட்டு வாங்க. அல்லது ஒரு நாள் மட்டுமாவது சனிக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றிட்டு ப்ளஸ் வந்து வீட்டிலேயே மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக நோய் தீர்வதற்குண்டான வாய்ப்பை இயற்கை கொடுக்கும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? மேடம், அதாவது இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த இடிக்காமல் உடைக்காமல், அதோடு இல்லாமல் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்ட் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வாஸ்து சரி பண்ணால் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம்.
நிச்சயம் நிச்சயமாங்கம்மா.
அந்த மாதிரி நீங்கள் சுற்றுப்புற வாஸ்துன்னு சொல்லியிருக்கீங்க, அதில் ஜெயிச்சவங்க ரிசல்ட் எடுத்தவங்கன்னு இருக்காங்களா மேம்?
ஆமாங்க, நிறைய எடுத்துட்டு இருக்காங்கம்மா. இப் இவ்வளோ பேரும் நம்மளால் நம்ம எண்ணிக்கை சொல்ல முடியாத அளவுக்கு. நான் அதாவது இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு இன்றைக்கி வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு பேருக்கு பார்க்குறாங்கன்னா நாலு பேர் உடனடியாக செய்துறாங்க, ஒருத்தர் தான் விட்டுறாங்க. அவங்க வந்து செய்ய அவங்களுக்கு இந்த இயற்கை வழி கொடுக்க மாட்டேங்குதுன்னு தான் சொல்லலாம். அவங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுக்க மாட்டேங்குது, அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்காங்க. மற்றவர்கள் எல்லாருமே உடனே இந்த மரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கம்பேரிசனில் இன்றைக்கி நிறைய பேர் நம்ம ப்ரோக்ராமை பார்த்தே எடுத்துடுறாங்க. அது போலவே நேரடியாக போயிட்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை, ஏன்னா வாஸ்து இந்த இது இப்படி இருக்குது இதை எடுங்கிறத விட இந்த மரம் தான் இந்த செடி தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையை கொடுக்குது, இந்த இந்த திறவு இந்த ஓப்பன் தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்கு, ஓப்பனாக இருக்கிற இடத்த அடைச்சிருங்க, அடைச்சிருக்கிற இடத்த ஓப்பன் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு தான். அது போலவே ஒவ்வொரு வீடுகளுக்கும் என்ன வழிபாடுகள் பண்ணணும், என்ன பூஜை முறைகள், எல்லாரும் ஒரே மாதிரி பண்ண முடியாது.
ம்
ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் எண்களும் ப்ளஸ் வந்து நிறைய விஷயங்களை கலர்ஸ், ஸ்க்ரீன் கூட இந்த கலரில் தான் போடும், இது போல தான் போடணும் அப்படிங்கிறத டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க வந்து கரெக்டாக பண்ணும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்துடுது. எல்லாருமே செய்திடுறாங்க, உடனடி தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறது. ஏன்னா ஒரு மரத்தை எடுத்தோன்னே ஒரு ஒரு விஷயத்தில் அடுத்த ஒரு நகர்வு வரும்போது அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடுது. அப்போ வாஸ்து சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கிக்கிறாங்க. நிறைய இன்னைக்கு ரிசல்ட்டுங்கம்மா. இந்த அடுத்த வாரத்தில் சொல்லலாம், இந்த இந்த இயரில் எவ்வளோ பேர் எவ்வளோ கல்யாணம் நடந்திருக்கு, எவ்வளோ வந்து குழந்தைகள் பிறந்திருக்காங்க, எவ்வளோ நபர்கள் வந்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்கங்கிற விவரத்தை நிச்சயமாக கொடுக்கலாம். நற்பவி, நன்றி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா உங்களோட அட்ரஸ் கொடுத்து பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நானே நேரடியாக உங்கள் இடத்துக்கே வந்து உங்களோட இருப்பியலை செக் பண்ணி உங்கள் வீட்டில் என்னென்ன வாஸ்து குறைகள் இருக்குது, அதுக்கு எப்படியெல்லாம் தீர்வு எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கே சொல்லி கொடுத்துட்றேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி நற்பவி நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி.
நற்பவி மேடம். இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண மறவாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் தொலைக்காட்சி மற்றும் அருண் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் திருநெல்வேலி இணைந்து வழங்கும் ரன் ஃபார் ஹெல்த் விழிப்புணர்வு நெல்லை மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. Co presented by Preethi Pipes Tirunelveli. நாள் டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அனுமதி இலவசம், அனைவரும் வருக.